அன்புக்குரியவர்களே, மறையுரையை ஒரு சிறிய பல்லவியோடு தொடங்குவோம். நான் பாட திரும்ப பாடுங்கள். எங்களோடு தங்கும் அன்னை மாமரி. பாடுவோம். எங்களோடு தங்கும் அன்னை மாமரி, எங்களோடு தங்கும் அன்னை மாமரி, எங்களோடு தங்கும் அன்னை மாமரி. சேர்ந்து ஒரு முறை. எங்களோடு தங்கும் அன்னை மாமரி, எங்களோடு தங்கும் அன்னை மாமரி. நண்பர்களே, இந்த முகையூர் மகிமை மாதா திருத்தலத்தில் இன்று நமக்கு கொடுக்கப்பட்ட இறைவார்த்தைகளின் அடிப்படையிலே அன்னை மரியாவை உடனிருக்கும் அன்னை என்ற ஒரு மையப்பொருளிலே சிந்திக்க விரும்புகிறேன். உடனிருக்கும் அன்னை. ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்னால் சேலம் மறை மாவட்டத்தினுடைய ஒரு பங்கிலே கர்நாடகா தமிழ்நாடு அந்த ஓரப்பகுதியிலே ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி என்றெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த பகுதியிலே ஒரு காட்டுக்குள் இருக்கிற ஒரு பெரிய ஊர், ஏறக்குறைய ஒரு 300-400 தலைக்கட்டுகள் இருக்கின்ற ஒரு பெரிய கிராமம். ஏறக்குறைய எல்லாரும் கிறிஸ்தவர்கள், ஒரு சிலர் தவிர. இப்படிப்பட்ட ஒரு பங்கிலே நான் பங்கு தந்தையாக அனுப்பப்பட்டேன். அந்த மைய பங்கு ஆலயத்திலே ஞாயிறு திருப்பலியை நிறைவேற்றிவிட்டு அப்போது உபதேசியார் வந்து சொன்னார், ஃபாதர், இன்னைக்கு மாலை திருப்பலிக்கு பில்லிகுண்டு என்ற ஒரு ஊருக்கு போக வேண்டும் என்றார். சொன்னேன், எவ்வளவு நேரம் இருக்கும்? இல்லை ஃபாதர், பக்கம்தான் ஃபாதர், 10 கிலோமீட்டர் நடந்தே போயிடுவோம் அப்படின்னார். சரி, அவர் நானுமாக சேர்ந்து மாலை ஒரு 5:30 மணிக்கு புறப்பட்டு 10 கிலோமீட்டர் நடைப்பயணத்தை மேற்கொண்டோம். அப்போது ஏறக்குறைய 1 மணி நேரம் ஆன பிற்பாடு இருட்ட தொடங்கிவிட்டது. நாங்கள் நடந்ததோ அந்த காட்டு பகுதியிலே இருக்கின்ற அந்த ஒத்தடி பாதை என்று சொல்வார்கள், காட்டிலே மிருகங்கள் நடந்து போகின்ற அந்த பாதை, அத்தகைய ஒரு தடத்திலே நடந்து போய் கொண்டிருக்கும் போது இருள் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக அதிகமாக கொஞ்சம் பயம் ஏற்பட்டது. ஏனென்றால் பக்கத்திலேயே காட்டு விலங்குகளை பார்க்க முடிந்தது. அந்த விலங்குகளுக்கு மத்தியிலும் யானைகளை பக்கத்திலே வைத்துக் கொண்டு அவற்றையெல்லாம் ரசித்துக் கொண்டு நடக்கின்ற ஒரு நடைப்பயணம். ஒரு குறிப்பிட்ட இடத்திலே வந்தபோது ஒரு பள்ளம் இறங்கி ஏறுகின்ற அந்த நேரத்திலே திடீர் பக்கத்திலே இருந்த ஒரு யானை பிளிறியது. உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உடனே ஐயா அப்படின்னு உடனே அப்பா அவரும் பக்கத்துல தான் இருந்தாரு. என் கையை பிடிச்சிட்டு என்ன ஃபாதர் அப்படின்னார். என்ன இருட்டா இருக்குது, இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்? இன்னும் அது 5 கிலோமீட்டர் தான் ஃபாதர். 5 கிலோமீட்டர் வந்துட்டோம், இன்னும் 5 கிலோமீட்டர் போகணும், அவ்வளோதான். ஏன்னா அங்கே வந்து 7 மணிக்கு போச்சு, அதனால அந்த நேரத்துக்கு போனா போதும் அப்படின்னு. அப்போது அவர் இன்னும் 5 கிலோமீட்டர் போகணும்னு சொல்றீங்க, இந்த காட்டு பகுதியில எப்படி போறது, வந்து கொஞ்சம் ஒரு வேளை நாம நேரத்திலேயே புறப்பட்டு வந்திருந்தா நல்லா இருந்திருக்குமோ அப்படிலாம். ஃபாதர் எதுக்கும் பயப்படாதீங்க அப்படின்ட்டு வேகமா பாக்கெட்டுக்குள்ள ஒரு கை போட்டு ஒரு ஜெபமாலையை எடுத்து நேரா காட்டி, பாருங்க மாதா நம்மோடு, மாதா நம்மோடு இருக்கிறார், தைரியமா வாங்க ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபமாலை சொல்ல தொடங்கிட்டார். அவர் நாம ஜெபமாலை சொல்லிக்கொண்டே அடுத்த 5 கிலோமீட்டர் சென்று அந்த பிலிகுண்டு என்ற ஊரை அடைந்து அங்கிருந்த ஒரு 40 குடும்பங்களுக்கு திருப்பலி நிறைவேற்றிவிட்டு அங்கேயே தங்கி அடுத்த நாள் காலையிலே அவர்களுக்கு திருப்பலி நிறைவேற்றி அடுத்த நாள் மீண்டும் 10 கிலோமீட்டர் நடந்து அந்த பங்கு மையத்தை அடைந்த அந்த நிகழ்ச்சியை இன்று ஏன் நினைவு கூறுகிறேன் என்றால், அன்னை மரியா நம்மோடு. ஆம் நண்பர்களே, இயேசுனுடைய இறப்பு பிற்பாடு சீடர்கள் எல்லாம் சிதறி போயிட்ட அந்த நிலையிலே எஞ்சியிருந்த ஒரு சிலரை கூட்டிக் கொண்டு எருசலேமிலே ஒரு மேல் மாடி அறையிலே அன்னை மரியாவும் சில பெண்களும் ஒரு சில சீடர்களுமாய் அங்கே இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். அன்னை மரியாள் நம்மோடு. எப்போது அந்த சீடர்களுக்கு ஒரு துணை தேவைப்பட்டதோ, எப்போது அந்த சீடர்களுக்கு ஒரு வழித்துணை, ஒரு உடனிருப்பு தேவைப்பட்டதோ, அங்கே மரியா இருந்தார். கானாவூர் திருமணம். அந்த கானாவூர் திருமணத்திலே அங்கே ரசம் தீர்ந்து விட்டது, ஒரு குறைவு ஏற்பட்டு விட்டது, ஒரு பிரச்சனை அங்கே உருவாகிவிட்டது, ஒரு பெரிய இடர்பாட்டை அவர்கள் சந்திக்கின்ற அந்த நேரத்திலே என்ன செய்வது என்று தெரியாமல் எல்லாரும் கண்விழிக்கின்ற அந்த வேளையிலே இதோ அங்கே அன்னை இருக்கின்றார். இயேசு அந்த விருந்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார், அன்னை மரியாவும் அங்கே இருந்தார் என்ற ஒரு சிறிய வாக்கியத்தை நற்செய்தியிலே பார்க்கிறோம். அன்னை அவருடைய தாயார் மரியாவும் அங்கே இருந்தார்.
எப்படி அந்த மரியா அங்கு வந்து சேர்ந்தார்? ஒருவேளை அவருக்கும் அழைப்பு இருந்ததா? ஒருவேளை அவருடைய உறவினர்களா? மீதி எல்லாம் உங்களுடைய கற்பனைக்கே விட்டு விடுகிறேன், சிந்தித்து பாருங்கள். எப்படியோ ஒன்று, அன்னை மரியா அங்கே இருந்தார். எங்கே இருந்தார்? எங்கு அவருடைய உதவி தேவைப்படுகிறதோ, எங்கு அவருடைய பிரசன்னம் தேவைப்படுகின்றதோ அங்கே அவர் இருந்தார். இது கானா ஒரு திருமணத்தை மட்டுமல்ல, இயேசுனுடைய வாழ்க்கையில் தொடக்கத்திலிருந்து கடைசி வரை நீங்கள் பார்க்கும்போது அன்னை அங்கே இருந்தார். எங்கே? அன்னை இயேசுவோடு இருந்தார். அவரை கருதாங்கிய நேரத்திலே இயேசுவோடு இருந்தார். பெற்றெடுத்து பிள்ளைய சிறுபையனாக அவரை வளர்த்த காலத்திலே இயேசுவோடு இருந்தார். அந்த சிறுபையன் தன்னுடைய பணியை தொடங்கிய காலத்திலே அவரோடு சில பெண்களும் சேர்ந்து அங்கே இருந்தார்கள் என்று நற்செய்தியிலே பார்க்கிறோம். அதே போல அந்த Jesuschrist தன் பணியினுடைய நிறைவை நிறைவு செய்கின்ற போது அவருடைய சிலுவை மரணத்தை பாடுகளின் போதும் அங்கே மரியா இருந்தார். பாருங்கள், எல்லாரும் ஓடிவிட்டார்கள். சிலுவையின் அடியிலே ஒரு சீடரும் மரியாவும் மட்டும் இருக்க அந்த இடத்திலே தான் இதோ உன் தாய் என்ற அந்த வார்த்தையின் மூலம் நாம் எல்லாரும் மரியாவை, நம்பிக்கையாளர்கள் அனைவரும் மரியாவை நம் தாயாக பெற்றுக்கொண்டோம். ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் இந்த ஒரு எண்ணத்தோடு நீங்கள் இல்லம் செல்ல உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எனது அன்னை என்னோடு இருக்கிறார். அந்த காட்டிலே என்னோடு நடந்த அந்த வயதான உபதேசியார் நான் சற்று பயப்படுவதாக தெரிந்தவுடனே தன்னுடைய வேஷ்டியிலிருந்து முடித்து வைத்திருந்த அந்த ஜெபமாலையை கையிலே உயர்த்தி பிடித்து, சாமி பாருங்க, மாதா நம்மோடு. அந்த தைரியத்திலே நான் அங்கு அடுத்த 5 கிலோமீட்டர் நாங்கள் நடந்து அந்த பிலிகுண்ட ஆலயத்தை சென்று அடையும் வரை கையிலே அவர் உயர்த்தி பிடித்துக் கொண்டிருந்த அந்த ஜெபமாலையை அவர் இறக்கவே இல்லை. அப்படியே கையிலே பிடித்துக் கொண்டு, என்ன அர்த்தம்? மாதா நம்மோடு. ஆம் அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாள் நம் ஒவ்வொருவரின் நேர தேவைகளிலே நாம் மகிழ்ச்சியோடு இருக்கும்போது மரியா அங்கே இருக்கின்றார். நாம் வேதனையில் இருக்கும்போது மரியா நம்மோடு இருக்கின்றார். நாம் பலவிதமான கஷ்டங்களிலும் துன்பங்களிலும் வாடும்போது இதோ அன்னை மரியா நம்மோடு இருக்கின்றார். எப்படி இயேசுனுடைய வாழ்வின் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை அவரோடு இருந்த அந்த மரியா, ஆதி திருச்சபையினுடைய இயேசுவுக்கு உயிர்ப்பிற்கு பின்னால் தோன்றிய அந்த ஆதி திருச்சபையிலே அந்த சீடர்களோடு இருந்து அவர்கள் தூய ஆவியை பெறச் செய்து அவர்களுடைய பணி முடியும் வரை அவர்களோடு இருந்தார். இன்று நம்மோடு இருக்கிறார். ஒரு நிமிடம் கண்களை மூடி இந்த மகிமை மாதாவின் திருத்தலத்திலே நாம் ஒரு உணர்வுபூர்வமான ஒரு அறிக்கைக்கு வருவோம். அன்னை என்னோடு இருக்கிறார். அன்னை என்னோடு இருக்கிறார். அன்று இயேசுவோடு இருந்து இறுதி வரை அவரோடு இருந்த அவர் எனது வாழ்விலும் எப்போதும் என்னோடு, நான் தனியாக இருக்கும்போது, என் மற்றவர்களோடு இணைந்திருக்கும் போது, நான் பல பணிகளை செய்கின்ற போது, பயணங்கள் மேற்கொள்ளுகின்ற போது அன்னை என்னோடு இருக்கிறார். ஏனென்றால் அவர் உடன் இருக்கும் தாய், உடன் இருக்கும் தாய். இந்த வார்த்தைகளை அப்படியே உள்ளத்திலே பதிக்க செய்வோம். மீண்டும் அதே பல்லவியை தங்குக எங்களோடு தங்கும் அன்னை மாமரி என்று சொல்கிற அந்த வார்த்தை பல்லவியை பாடுகின்ற அதே வேளையிலே நம் ஒவ்வொருடைய உள்ளத்தின் ஆழத்திலும் மாதா என்னோடு இருக்கிறார். ஆனால் இயேசுவோடு சீடர்களோடு அந்த தொடக்க காலத்திலே பலவிதமான கஷ்டங்களை சந்தித்து வேத சாட்சிகளாக மரித்த அத்தனை வேத சாட்சிகளோடு உடனிருந்த மரியா என்னோடு இருக்கிறார். அவர் என்னோடு இருக்கும் என் தாய் என்ற அந்த உணர்வை அப்படியே உள்ளத்திலே பதிய செய்வோம். எங்களோடு தங்கும் அன்னை மாமரி, எங்களோடு தங்கும் அன்னை மாமரி. கரங்களை உயர்த்தி பாடுவோம். எங்களோடு தங்கும் அன்னை மாமரி, எங்களோடு தங்கும் அன்னை மாமரி. அன்னை மரியா என்னோடு இருக்கிறார் என்ற அரிய உணர்வோடு ஆழமான அனுபவத்தோடு நீங்கள் அனைவரும் நலமோடும் வளமோடும் வாழ உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். மரியே வாழ்க.
மரியே வாழ்க.